ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான KH237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் திரைப்படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் சார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. இந்த திரைப்படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனியான RKFI அவங்க தான் படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாக சொல்லி சின்ன அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ வீடியோ லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் இந்த திரைப்படத்துலேருந்து எந்த ஒரு அப்டேட்டுமே பண்ணாமல் இருக்காங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறேன்னா, இந்த மாதம் எண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கான ஷூட்டிங் அப்டேட்ன்றது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, படத்துக்கான கேஸ்ட் அனௌன்ஸ் பண்ணி நம்ம கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் இந்த KH237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ அவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.